வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ரஷ்யா உக்ரைன் போர் சம்பந்தமா NATO ஒரு எச்சரிக்கை விடுத்தது இல்லையா? அதுக்கு இந்தியா கொடுத்த ஒரு பதிலடி, அதனால இப்போ உருவாகி இருக்கிற சில புவிசார் அரசியல் மாற்றங்கள், இத பத்தி தான் பேச போறோம்.
இந்தியா ஏன் இவ்வளவு காட்டமா இரட்டை நிலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லுது? அப்புறம் பல வருஷமா பேசாம இருந்த ரஷ்யா இந்தியா சீனா, அதாவது அந்த RIC கூட்டணி, அது மறுபடியும் உயிர் பெறுமா? இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
NATO இந்தியா மாதிரி சில நாடுகளை எச்சரிச்சது. அதாவது ஒரு 50 நாட்களுக்குள்ள ரஷ்யா போரை நிறுத்த நீங்க அழுத்தம் கொடுக்கலனா தடைகள் வரலான்னு சொன்னாங்க. இதுக்கு இந்தியா சொன்ன பதில் அது ரொம்ப நேரடியா இருந்துச்சு. நீங்க இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீங்க, நாங்களே உங்களை எச்சரிக்கிறோம் அப்படின்னு. இது கொஞ்சம் அசாதாரணமா இல்லையா, இந்தியா NATO நேரடியா இப்படி மோதுறது?
நிச்சயமா. ஆனா இந்தியா இப்படி சொல்றதுக்கு வலுவான காரணங்களும் இருக்கு. சும்மா சொல்லல. சில ஆதாரங்கள், குறிப்பா மேற்கத்திய ஊடகங்களே சொல்ற விஷயம்.
ஓ,
2024ல கூட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு போருக்காக கொடுக்கிற பணத்தை விட, அதாவது ஒரு 18.7 பில்லியன் யூரோன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அதிகமா கிட்டத்தட்ட 22 பில்லியன் யூரோவுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன எரிவாயு வாங்கியிருக்காங்க.
சரி, என்னது, அதிகமாவா?
ஆமா, இதுதான் இந்தியா கேட்கிற கேள்வி. நீங்களே வாங்கிட்டு இருக்கும்போது எங்களை மட்டும் ஏன் கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறது தான்.
அப்போ இது வெறும் எரிசக்தி தேவைங்கிறத தாண்டி ஐரோப்பா பண்றது சரி, இந்தியா பண்ணா தப்புன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கா?
அதுதான் இங்க முக்கிய புள்ளி. இந்திய வெளியுறவு அமைச்சகம் சொன்னது போல எங்க மக்களுக்கு எரிசக்தி தேவை, அதுக்கு சந்தையில என்ன கிடைக்குதோ அதை வாங்குவோங்கிறது ஒரு பக்கம் நியாயமான வாதம் தான்.
ஆமா.
ஆனா இதுக்கு இன்னொரு பரிமாணம் இருக்கு. சில மேற்கத்திய நாடுகளோட கொள்கைகள், குறிப்பா இப்ப அமெரிக்கால வரப்போற தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சி மாறினா,
ட்ரம்ப் நிர்வாகம் பத்தி சொல்றீங்களா?
ஆமா, அந்த மாதிரி சமயத்துல இந்தியா மேல 500% வரைக்கும் வர்த்தக வரி போடுவோன்னு மிரட்டல் வருதுங்கிற பேச்செல்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி அழுத்தங்கள் வரும்போது நேட்டோவோட எச்சரிக்கையும் அந்த பெரிய புதிரோட ஒரு சின்ன துண்டா தெரியுது. இந்தியாவை அதோட கூட்டணிகளை பத்தி மறுபடியும் யோசிக்க வைக்குது.
இந்த மாதிரி அழுத்தங்களுக்கு நடுவுல தான் கிட்டத்தட்ட 5 வருஷமா முடங்கி கிடந்த அந்த ரஷ்யா இந்தியா சீனா RIC குழு அத மறுபடியும் செயல்படுத்துறதுக்கான பேச்சுக்கள் எழுந்திருக்குன்னு சொல்றீங்க. சீனா கூப்பிட்டதா?
ஆமா, சீனா வெளிப்படையாவே RIC ஒத்துழைப்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்கு. இந்தியாவும் அதுக்கு ஒரு சாதகமான பதில் கொடுத்த மாதிரி தான் தெரியுது.
இது ரொம்ப முக்கியமான விஷயமாச்சே. பல வருஷமா பேசாம இருந்த ஒரு அமைப்பு திடீர்னு உயிர் பெறுதுனா?
கண்டிப்பா இதோட முக்கியத்துவம் சாதாரணமானது இல்ல. இது இந்த மேற்கத்திய அழுத்தங்களுக்கு ஒரு மாற்று சக்தியா ஒரு சமநிலையை உருவாக்க முயற்சிக்கிற மாதிரி தெரியுது. பல வருஷமா இந்தியாவையும் சீனாவையும் ரஷ்யாவையும் எப்படியாவது பிரிக்கணும்னு நினைச்ச சில கொள்கைகள் இப்ப அவங்களே ஒண்ணு சேர்க்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுதோன்னு ஒரு கேள்வி எழும்புது பாருங்க. இது வெறும் அரசியல் சமிக்ஞை மட்டும் இல்ல. இது உலக பொருளாதாரம், எரிசக்தி சந்தை, பிராந்திய ஸ்திரத்தன்மை, இது எல்லாத்துலயும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், இப்பவும் இந்தியா சீனா எல்லை பிரச்சனை அது இன்னும் முடியலையே.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இந்த RIC மறுபடியும் சரியா செயல்படுமா, இல்ல இது இப்போதைக்கு இந்த அழுத்தத்தை சமாளிக்க ஒரு தற்காலிக ஏற்பாடா?
இதுதான் இப்ப இருக்கிற பெரிய கேள்வி. நீங்க கேட்டது ரொம்ப சரி. இது மேற்குக்கு எதிரான ஒரு தற்காலிக கூட்டா இல்ல இந்த பிராந்திய சக்திகளுக்குள்ள ஒரு புதிய நீண்டகால ஒத்துழைப்போட ஆரம்பமாங்கிறது அது போக போகத்தான் தெரியும். இந்தியா சீனா பிரச்சனை இது சுலபமாக்காது. ஆனா சில சமயம் இந்த மாதிரி புவிசார் அரசியல் அழுத்தங்கள் வந்து நாம எதிர்பார்க்காத கூட்டணிகளை கூட உருவாக்கும்.
நேட்டோவோட எச்சரிக்கைய இந்தியா எடுத்த எடுப்பிலேயே நீங்க முதல்ல உங்க இரட்டை நிலைப்பாட்டை பாருங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்திடுச்சு.
ஆமா.
இந்த ஒரு சூழல் தான் பல வருஷமா அமைதியா இருந்த ஆர்ஐசி பேச்சுவார்த்தைய மறுபடியும் முன்னுக்கு கொண்டு வந்திருக்கு.
இது உங்களுக்கு ஏன் முக்கியம்னு கேட்டீங்கன்னா, இது ஏதோ வெளிநாட்டு செய்தி மாதிரி நினைக்க வேண்டாம். இது வந்து உலக அளவுல எரிசக்தி விலைகள், வர்த்தக உறவுகள், பிரிக்ஸ் மாதிரி கூட்டணிகளோட எதிர்காலம், ஏன் நம்ம நாட்டோட வெளியுறவு கொள்கையோட திசையே கூட பாதிக்கலாம்.
ஆமா, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது.
கொள்கை நிலைத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பத்தின கேள்விகளும் இது எழுப்புது. அதாவது இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, நாளைக்கு ஒண்ணுனா எப்படிங்கிறது.
சரி, ரொம்ப நன்றி. இப்போ கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த ஆர்ஐசி குழுவை மறுபடியும் செயல்படுத்துறது அது இந்தியாவோட நீண்டகால நலனுக்கு நல்லதா? இது இப்போ இருக்கிற உலக சூழல்ல ஒரு அவசியமான நகர்வா? இல்ல குறிப்பா சீனா கூட இருக்கிற பிரச்சனைகளை மனசுல வச்சு பார்க்கும்போது இதுல தேவையில்லாத ரிஸ்க் அதிகமா இருக்கா?